இன்றைய அரசியல் விவாத நிகழ்ச்சியில நம்மகிட்ட அரசியல் முக்கியமான ஆள்களா வந்திருக்கிறாங்க. ஒரு ஆள் இல்ல. நம்ம பேசுவோம். உங்க ஆடியன்ஸ் அவங்க வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி பரஸ்பரமா உங்களுக்குள்ளே நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்டுக்கலாம்.
ம். கண்டிப்பா.
முதல்ல யாரு கேள்வி கேட்க போறது? கார்த்தி, நீங்களே ஆரம்பிங்க. யார கேள்வி கேட்க போறீங்க?
இதோ நம்ம மணியை கேட்கலாம். ம்.
அவர் தானே எப்பவுமே வா. சரி.
எங்கள தொட்டு பார்க்கறது தான் வேலையே.
ஆமா, ஏன்னா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஆரம்பிங்க, கேளுங்க.
ம். அண்ணாவை இவங்க எப்போ கொள்கை தலைவரா ஏத்துக்கிட்டாங்க?
ஏங்க இவரு எப்படி கேக்குறாருன்னா, அந்த அண்ணாங்கிறவர் வந்து பொதுவானவருங்க.
அப்படியா?
அந்த கட்சிக்கு கொள்கை தலைவர், அந்த கட்சிக்கு கொள்கை தலைவர் அவர் கிடையாது.
ம். ம்.
அவர் வந்து நாட்டுக்கு கொள்கை தலைவர் மாதிரி. அவர் கொள்கை யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த வகையில நாங்க அண்ணாவை வந்து கொள்கை தலைவரா நாங்க எடுத்துக்கிட்டோம்.
அப்படியா? அப்ப அதனால நீங்க எடுத்துட்டீங்க.
ஆமா, ஆமா.
அண்ணா எந்த கட்சியை உருவாக்குனாரு?
அவரு
எந்த கட்சியை உருவாக்குனாரு?
அவர் ஏங்க நான் தான் சொல்றேனுங்க, அந்த கட்சி இந்த கட்சி நாங்க அண்ணாவை பாக்கலாங்க.
அந்த எந்த கட்சியை உருவாக்குனாரோ அந்த கட்சி தலைவர். அவர் அதுக்குள்ள சுருக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? தம்மா தூண்டு இருந்துகிட்டு.
நாங்க வந்து அண்ணானா அண்ணாவை அப்படியே நாங்க எடுத்துக்கலாங்க. அவர் கொள்கையை தான் நாங்க எடுத்துக்கிறோம்.
ம். என்ன கொள்கை?
அவர்
அண்ணா வந்து என்ன செய்தார், என்ன கொள்கை செய்தார் அப்படின்னு திரும்ப இந்த கட்சியில ஒரு 4 பேர்கிட்ட கேட்டா மூஞ்சி எங்க வச்சுப்பாங்க?
ம்.
அண்ணா ஒரு நாள்ல 27 இடங்கள்ல பேசினாரு. நீ ராத்திரியெல்லாம் பேச வேணாம், பகல்ல ஒரு 4 இடத்துல 5 இடத்துல பேப்பர் இல்லாம படிச்சு பேசுவியா? மாட்டேன். அதனால நீங்க அந்த மாதிரி பேசுறீங்க. சரி, சொல்லுங்க.
நாங்க இன்னொன்னு கேக்குறோம், இவர் எங்க கேள்வி கேக்குறாருன்னா திருப்பி கேட்டா அவர் என்ன பண்ணுவாரு?
ம். என்ன கேட்க போறீங்க?
இந்த இப்ப எலெக்ஷன் வந்துச்சு, அந்த எலெக்ஷன்ல எங்களை ஊர்கா மாதிரி தொட்டுக்கிட்டாங்க.
ம். ம்.
எங்களை வச்சு அரசியல் பண்ணி ஓட்டை வாங்கி எங்களை வச்சு ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்த்தாங்க அவங்க.
ஆமா,
சும்மா நாங்க ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணதுக்கு அண்ணா இவர் மைக்க வச்சுட்டாரு, எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாரு, அப்படி கொடுக்குறாரு, இப்படி கொடுக்குறாருன்னு பேசுனாங்களே. இப்ப அப்படியே எதிராக எங்களுக்கு பேசலாம். என்னத்துக்கு எங்களை எதிராக பேசணும்?
இந்த சிம்பாலிக்கானதெல்லாம் நீங்களும் சலைச்சவர்ல பண்ணிருக்கீங்க. இந்த வேலாயுதம் படத்துல ஓடு ஓட ஏறி ஓடுற சீன் ஒண்ணு இருக்கும். இவர் தலைவர்.
ஆமா
அப்போ ஒரு அரசியல் மீட்டிங் நடக்கிற மாதிரி ஒரு காட்சி, எதிர்கட்சிகளை ஓட்டால் அடிக்க வேண்டும் ஒரு ஓட்டை எடுத்து அவர் மண்டையில அடிச்சுட்டு போயிருவாரு. உடனே எதிர்கட்சி சதின்னும் போது நம்ம விஜய் வந்து அங்க ஒரு பதிவு பண்ணுவாரு, நல்ல வேளை நான் ஆளுங்கட்சி. என்ன வார்த்தை? நல்ல வேளை நான் ஆளுங்கட்சி. அப்ப ஆட்சியில இருந்தது யாரு? அம்மா.
ஏங்க, இது வந்து எப்படி இது பண்றீங்க? எதை கொண்டு வந்து எதுல அங்க சேர்க்கறீங்க?
ஏன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி படத்தை தடை பண்ணிட்டாங்க, அடுத்த படம் நல்லா ஓடணும், அதுக்கு அடுத்த படமும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முட்டு, முரட்டு முட்டு.
நீங்க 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 அடுத்த கேள்வி கேளுங்க.
நல்ல வேளை ஆளுங்கட்சி. சீ.
நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
அடுத்து.
சரி, அதுக்கப்புறம் சரி இருந்தாங்களே 2021ல சைக்கிள்ல வந்து சிம்பாலிக்கா சிக்னல் கொடுத்து ஓட்டு போட்டாங்களாம்.
ஆமா, நீங்க கூட ஓட்டு போட்டிருக்கீங்க.
ஆ.
நீங்க ஊர்காலாம் தொட்டு கண்டுறீங்க. நீங்க கூட தானே திமுக ஓட்டு போட்டிருக்கீங்க. விஜயே போட்டிருக்காரு.
ஆ.
யாருங்க போட்டிருக்கா? யாருங்க சொன்னது?
ஆதவ் ஆதவ்.
ஏங்க அவர் ஒருத்தர் அவர் சொல்றாருன்னு நீங்க கேக்குறீங்களே, அவர் சொல்றதுன்னா இப்ப அப்படி இப்படின்னு பேசுவாரு. அவர்லாம் ஒரு ஆளாவே நாங்க மதிக்கிறது கிடையாது. அவரை போயிட்டு அவர் சொன்னாருன்னு கொண்டு வரீங்களே, நான் சொல்றதை கேளுங்க. இங்க
நீ தான் பெரிய ஆளு, ஆதவ் டம்மி.
அப்படி எடுத்துக்கலாமா?
ஏங்க அவரு சும்மாங்க. அவரு நான் சொல்றதை கேளுங்க, அவருக்கு எதுவும் தெரியாதுங்க. அவர் டேட்டா வச்சுலாம் அவருக்கு தெரியாது. நான் ஆதாரம் காட்டவா? ஆதாரம் காட்டவா?
ஏன் எங்க காட்டு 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 காட்ட முடியாது.
நானு காட்டவா? காட்டு.
காட்டு காட்டு ஆதாரம் காட்டு.
நீங்களே போய் பாருங்க, தெரியும்.
நாங்களே பார்க்கணும்.
நீங்களே பாருங்க.
வாய் விடுறது நாங்களே போய் பார்க்கணும். ஏப்பா இந்த கட்சியில மட்டும்தான்ப்பா வித்தியாசமா இருக்குது. அந்த கட்சி தலைவரே புசியானதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படிங்கிறாரு. அடுத்து ஆதவ் என்ன சொல்றாரு? புசியானது எவ்வளவோ மேலு அப்படிங்கிறாரு. எவ்வளவு மேலுனா அப்ப ஒரு அடி மட்டத்துல வச்சிருக்கீங்களா, இதை விட இது எவ்வளவு மேலுன்றாரு. இங்க loyola mani என்னன்னா அவர் நிதானம் இல்லாம பேசியிருப்பாருங்கிறாரு. என்ன கட்சி இது? சை கருமம். சரி அதை விடுங்க, நம்ம அடுத்த கேள்வி போவோம். இப்போ மன்னராட்சி தான் உண்மையிலேயே நடக்குதா?
மன்னராட்சி தான் நடக்குது.
நீங்க உண்மையிலேயே மன்னராட்சி?
கண்டிப்பா மன்னராட்சி தாங்க நடக்குது.
மன்னராட்சி எங்க நடக்குது? எங்கெங்க மன்னராட்சி நடக்குது? சரி இதை விடுங்க. நீங்க ராகுல் காந்தி ஆதரிக்கிறீங்களா இல்லையா?
நாங்க வந்து அது வந்து நாங்க மக்கள் விரோதத்துக்கு எதிராக இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் நாங்க வந்து இது பண்ணுவோம், அவ்வளவுதான். அவங்களுக்கு எதிராக நாங்க நிற்போம்.
தமிழ் தேசியத்தில் தமிழ் ஈழத்துல காங்கிரஸோட பங்கு என்ன, அவங்க என்ன செஞ்சாங்கன்னு அவர் இன்டைரக்டா கேக்குறாரு. அதனால நீங்க ஒருவேளை கூட்டணி வைப்பீங்களா? காங்கிரஸோட கூட்டணி அரை மணி நேரம் பேசணும், ஒரு மணி நேரம் பேசணும், டீ குடிச்சோம் சாப்பிட்டோம்னு அவுத்துடுறீங்கல்ல, ஒருவேளை நாளைக்கு கூட்டணி வைப்பீங்களான்னு கேக்குறாரு. வச்சா இந்த தமிழ் ஈழத்துக்காக நீங்க அந்த நேரத்துல எதிர்த்து குரல் கொடுத்தீங்களே, எப்படி வெக்கம் இல்லாம போறீங்கன்னு அவர் கேட்க வர்றாரு.
இல்ல அதுதாங்க, தமிழினத்துக்கு எதிராக யாரு இது பண்ணாலும் நான் அதை வந்து
அந்த இதெல்லாம் இல்லப்பா, கூட்டணி வைப்பீங்களா மாட்டீங்களா?
அது
கூட்டணி வைப்பீங்களா மாட்டீங்களா?
ஏங்க நாங்க ஏங்க மாத்தி மாத்தி பேச போறோம்? நாங்க வந்து அது தமிழினத்துக்கு எதிராக யாரு இது பண்றாங்களோ அங்க வந்து நாங்க
கூட்டணி வைப்பீங்களா மாட்டீங்களான்னா அது பதிலே வராது. ஏன் அங்கேயும் தான் மன்னராட்சி நடக்குது. சரி, மன்னராட்சினா என்ன?
மன்னராட்சினா என்ன? வாரிசு வாரிசா வந்து அவங்க அடுத்தடுத்து வரவங்க தான் மன்னராட்சி.
எந்த கட்சியில எந்த இப்ப நடக்குது பாருங்க.
இப்ப ஆளும் அரசு அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆளும் அரசு அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆளும் அரசு
இல்ல இல்ல எனக்கு புரியல. இப்ப வந்து டெபுட்டி சிஎம் வந்து இல்லீகலா டெபுட்டி சிஎம் ஆயிருக்காரா? சட்டத்தை தவறா பயன்படுத்தி டெபுட்டி சிஎம் ஆயிருக்காரா? அவரை தேர்வு செஞ்சது யாரு? சரி, இப்ப அவர் அந்த ஆட்சியில இருந்து மீண்டும் அவரை ஜெயிக்க விடாம பண்ணக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? மன்னர் ஆட்சினா என்னன்னா தெளிவா சொல்றேன்.
அது
ஒரு மன்னர் இருக்காருன்னா தனக்கு அடுத்து இந்த சாம்ராஜ்யத்தை முடிசூடா மன்னனாக இருப்பது என்னுடைய மகன், என்னுடைய இளைய மகன், என்னுடைய மருமகன்னு தான் குடும்பத்துல சொல்லுவாங்க. ஆனா இங்க நடக்கிறது மக்களாட்சி. அந்த மன்னரையே தேர்வு செய்யற அதிகாரம் இங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கு. 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு கண்ட்ரோல் இங்க வருது, சரியா? அப்படின்னும் போது இது எப்படி மன்னராட்சியில வரும்?
ஏங்க என்ன எல்லாரும் இப்போ சேர்ந்து வச்சுக்கிட்டே ஒரு சின்ன பிள்ளைய நடுவுல உட்கார வச்சு அடி அடின்னு அடிக்கிறீங்க இப்ப.
அப்படிதான் அடிப்போம். கேவலமான அரசியலை பண்ணி டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாதுல்ல ஜென்சிய.
எது
கட்சிக்குள்ள ஒரு அதிகாரமான அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல மட்டும் இருக்கிறாங்கன்னா அது உன் பிரச்சனை இல்ல மணி, அது அவங்க பிரச்சனை. அந்த கட்சியில அந்த கட்சி நிர்வாகிகள் மூத்த தலைவர்கள் அதை கொஸ்டின் பண்ணணும். இப்போ வரைக்கும் அவங்களே கொஸ்டின் பண்ணல, உனக்கு என்ன அக்கறை?
ஆனா அவங்க உள்ள பயந்து போயிருக்கலாம். இது மக்களோட பிரச்சனைங்க.
மக்களோட பிரச்சனை யார்? மக்களோட பிரதிநிதியா இருந்து நாங்க தான் கேட்போம். புரியுதுங்களா?
கட்சிக்குள்ள அவங்க அதிகாரத்துல இருக்கிறவங்க அந்த இடத்துல இருக்கிறவருக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை? அவங்க ஆட்சியில முதலமைச்சர், டெபுட்டி சிஎம், அமைச்சர்கள் அவங்க லீகலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஏதாவது செயல்பாடுகள், ஊழல்கள், முறைகேடுகள் இருக்குன்னா நீ கேள்வி கேட்கலாம். அந்த பதவிக்கு நீ ஏன் வந்தன்ற கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்கு? அந்த பதவியை கொடுத்ததே நான் மக்கள் தானே. நீ ஒரு சாதாரண ஆளு. சரி, இவ்வளவுலாம் சொல்லணும்னு அவசியம் இல்ல. இந்த லயோலா மணிலாம் வந்து 2021லயே திமுக எதிர்ப்பலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மணி 2021ல அண்ணா நகர்ல இருக்க திமுக எம்எல்ஏக்கும் அதே நேரத்துல எக்மோர்ல இருக்க திமுக எம்எல்ஏக்கும் போடுங்கம்மா ஓட்டு உதயசூரியனை பார்த்துன்னு கேட்ட தற்கூரி தான் இது. இன்னைக்கு வந்து ஏப்பா 21ல எதிர்ப்பலை இருக்குன்னா எதுக்குப்பா நீ வந்து போய் நின்ன? என்ன என்ன அசிங்கமா ஏதாவது திட்டிருவேன் நானு.
அப்ப அங்க ஏதாவது
பதவி பதவி வெறி, எப்படியாவது பப்ளிசிட்டி ஆகணும்னு.
ஒண்ணு விட்டீங்களே.
நாங்க மட்டுமா அப்படி பண்றோம்? எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க. அங்க குடுப்பாங்கன்ட்டு போனா குடுக்கல. இப்ப நான் இங்க வந்துட்டேன் நானு.
ஆமா.
2019ல விசிகால நின்னுட்டாரு வாசல்ல.
விசிகா, ஆமா, 2019ல விசிகாவில கட்சி ஆபீஸ் வாசல்ல போய் நின்னுட்டு சார் ஏதாவது பதவி கொடுங்கன்னு போய் நின்ன மணி தான் இந்த மணி. அது மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி எந்த இடத்துல போய் நின்னுச்சுன்னு தெரியுமா? இப்படி எல்லாம் பட்டியல் போட்டா அசிங்கமாயிரும். அதனால கூட்டணி அதிகாரத்துல இருக்கிற இத இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. எது விமர்சனம்? அவங்களுடைய செயல்பாடுகள், கொள்கைகள், அவங்க வந்து ஊழல் பண்ணிருக்காங்களா இல்லையா, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, இதெல்லாம் தான் நீ விமர்சனம் பண்ண. அதை விட்டுட்டு இல்லாத ஒண்ண மன்னராட்சி கிண்ணராட்சி. சரி, இப்ப மன்னராட்சி நடக்குதுப்பா, ஓ வாதப்படி மன்னராட்சி நடக்குது. இப்போ வந்து மாநாடு அடுத்த வருஷம் தவெக மாநாடு நடக்கும்.
ம் ம்
விஜயை கூப்பிட்டு நீ 2 வருஷம் இந்த கட்சியோட தலைவரா இருந்துட்டீங்க, கிளம்புங்க, அடுத்த தலைவரா புஷி ஆனந்த உட்கார வைங்க நீங்க சொல்லுவீங்களா?
ம் என்ன அது?
என்ன அது?
அது எப்படி பண்ண முடியும்? கட்சியை நிறுவனது யாரு? எங்க தலைவர் தானே. தலைவர் அவரா இருந்துப்பாரு. கீழே வேணா நீங்க அடிச்சுட்டு
அப்ப அதுக்கு பேர் தான் மன்னராட்சி. நாளைக்கு நீ அமைச்சர் ஆயிட்டேன்னா உங்க ஆளுங்க எல்லாம் முதலமைச்சர் ஆயிட்டாங்கன்னா அப்ப அவர் மட்டுமே இருக்காரு, அப்ப அதுக்கு பேர் தான் மன்னராட்சி. கட்சிக்குள்ள வேற யாரும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, இந்த மனப்பான்மை உங்களுக்கு இருக்குல்ல. நீ எல்லாம் இப்ப இதை பேசலாமா?
எங்க கட்சியில கடைக்கோடி தொண்டன் முதற்கொண்டு வந்து இது வரலாம்.
நீ ஓபன் ஸ்டேட்மெண்டா விஜய் அறிவிக்க சொல்லுங்க, அடுத்த மாநாட்டுல நான் கட்சியோட தலைவரா இல்ல, நான் வந்து வேற ஆளு கொடுத்துருவேன். ஒரு தடவை தான் என் கட்சிக்குள்ள 3 வருஷத்தை ஒரு இல்ல ஒரு 3 பீரியட் தான் எங்க கட்சிக்குள்ள சிஎம்ஆ இருக்கணும், இந்த RSS agenda மாதிரி இந்த வயசுக்குள்ளதான் இங்க சிஎம்ஆ இருக்கணும், பிஎம்ஆ இருக்கணும், அதுக்கப்புறம் ஆளை மாத்திடுவோம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு ஓப்பனா விடு. நான் மட்டுமே தலைவர், நான் மட்டுமே முதலமைச்சர், நீ என்ன கிழிச்ச அப்படின்னு நம்ம திரும்ப கேட்போம்ல. இதுக்கு பேர் என்ன மன்னராட்சி தானே?
தயவு செஞ்சு நான் அந்த மாதிரி 4 இடத்துல போய் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் வெளில பேசுறத அந்த ஆதவ் அங்க மாத்தி மாத்தி பேசுறத அதை வச்சு ஒரு பக்கம் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி 4 டிபேட்ல
தம்பி, நீ வந்து நல்ல அரசியல் தயவு செய்து படிச்சுட்டு வா. ஏன்னா ஒரு ஒரு மேடையில மாத்தி மாத்தி பேசி தொலைஞ்சு சாவடிக்கிற எங்களை.
அதுதான்
எனக்கு பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது தம்பி. ஏன்னா வந்து ஒரு இடத்துல தமிழ் தேசமும் திராவிடமும் எங்க கொள்கையே இல்லைன்னு அவுத்து விடுற. அதெல்லாம் தெரியுமா தெரியாதா? நீ ஏன் இப்படி பண்ற?
பதவிக்காக எதையாவது திங்கலாமா? அது இல்லப்பா, உழைச்சி இது பண்ண புரியுதா? கொள்கையா எதிர்த்து பேசணும்.
எந்த டிபேட்டை போட்டாலும் வளைச்சு வச்சா சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க எங்களை.
அப்படிதான் பண்ணுவாங்க. தற்குறித்தனமா பேசக்கூடாது. படிச்சுட்டு வரணும், எதை பத்தி பேசுறோமோ கரெக்டா அடிக்கணும். தன்னுடைய கொள்கையை மட்டும் எதிர்த்து பேசினா கூட அவன் வண்டி நல்லா ஓடும். புரியுதா? அதை விட்டுட்டு எதிரில் இருக்கவன் சரியா, எதிரில் இருக்கவன் அவன் திரும்ப அதே கேள்வி கேட்டாலும் மூஞ்சி எங்க எடுத்துட்டு வைப்பேன்?
நீங்க மாத்தி மாத்தி பேசுறவங்க எல்லாம் விட்டுறீங்க, எங்களை மட்டும் வந்து இது பண்றீங்க.
அவங்க காலங்காலமா பேசுறவங்கப்பா, காலங்காலமா இருக்கிறவங்க தான்.
அப்ப வந்து என்ன சொன்னாங்க?
மாற்றுன்னு சொல்லிட்டு நீ தானே வர, மாற்றுன்னு சொல்லிட்டு வரவன் நீ மாற்றாதானே இருக்கணும், மண்ணாங்கட்டியே இருக்கக்கூடாதுல்ல. அதனால இந்த நிகழ்ச்சியில அடுத்த ஆடியன்ஸோட கேள்வியை நம்ம அடுத்த எபிசோட்ல நம்ம நிச்சயமா பேசுவோம்.
சரி.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.